பார்க்குற நமக்கு ஃபோர்ஸு காம்படிஷன்னு கூப்பிட்டுட்டு வந்து ஒரு பொண்ணை எப்படியாடா பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி நமக்கு தோணுது. ஆமாம், இவளை வந்து ஃபோர்ஸு காம்படிஷனுக்காக தான் அவன் அழைச்சிக்கிட்டு வந்திருக்கான். இவளுக்கு ஆக்சுவலாக அடுத்த மாதம் கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. இவன் வந்து மாஸ்டரு, இவளுக்கு எல்லாமே இவன் தான் ஸ்பான்சர் பண்ணுறான். அதோட நன்றி கடனாக அப்பப்போ அவன் சொல்கிறதெல்லாம் இவ கேட்குறது வழக்கமாக வச்சிட்ருந்தான். அதோட ஃபைனல் ஸ்டேஜாக இதுதான் இவன் கூட இவ சேர்ந்து வர்ற கடைசி பயணமாக இருக்கும் அப்படின்றதுனால இந்த டோஸை கொஞ்சம் ஹெவியாகவே அவன் பிளான் பண்ணியிருந்தான். ரொம்ப ஹெவியாக போகும்போது எதுவுமே வந்து ஒரு லிமிட்டு அதான், அதுக்கு மேலே போனால் இது யாராக இருந்தாலும் அது ஒரு லெவலுக்கு மேலே போனால் அவங்களே வந்து யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி தான் இவ ரொம்ப ஹேர்ட் ஆகிட்டா. இது வந்து இதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்ட்டு அவள் யோசிக்க ஆரம்பித்தான். அதோடு இல்லாமல் இது வந்து நாளைக்கு மேரேஜுக்கு பிறகும் இவன் ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணானா என்ன பண்ணுறது, இந்த மாதிரியும் அவளுக்கு வந்து இப்போ யோசிக்க ஆரம்பிச்சிட்ருக்கா. இதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்றது தான் அவன் மைண்டு பூரா ஓடிட்டுருக்கு. இவனுடைய கேரக்டர்லாம் பார்த்தோம் அப்படின்னா இவன் வந்து இதோடு நிற்க மாட்டான் அப்படின்ற மாதிரி அவளுக்கு ஒரு அச்சமும் வருது. எப்படின்னா நாளைக்கு மேரேஜுக்கு பிறகும் இவன் வந்து கண்டினியூ பண்ணான் அப்படின்னா, ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணான் அப்படின்னா என்ன ஆகும்? என்ன சொல்ல போனால் மேரேஜவே இவன் நினச்சா ஸ்டாப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது அப்படின்ற மாதிரி அவளுக்கு இப்போ திடீர்னு என்ன தெரில தோணுது. இதுக்கு ஏதாவது ஒரு ஸ்டெப்பு எடுத்தாகணும் அப்படின்ற மாதிரி இப்போவே இதுக்கு புஸ்டாப் வச்சாகணும், இல்லைன்னா நாளைக்கு பெரிய சிக்கலாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவள் யோசிக்கிறாள். அதுக்கு தகுந்தது மாதிரி இவன் வந்து அவளுக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆனதில் இவனுக்கு அறவே விருப்பம் இல்லை. உனக்கு என்ன இப்போ அவசரம், என்ன வயசாகிடுச்சு, இருபத்தோரு வயசுலாம் ஒரு வயசா உனக்கு அப்படின்ற மாதிரி இல்லை போட்டு பாடாப்படுத்துகிறான். இப்போ இல்லை இல்லை எங்கள் பேரண்ட்ஸ் விருப்பப்பட்டாங்க, எனக்கும் ஓகே தான், அதனால் நான் வந்து சரின்னு சொல்லிட்டேன், ஏன் அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி இவ கேட்குறா. எல்லாம் தெரிஞ்சிருந்து தெரியாத மாதிரியே கேட்குற, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு, உனக்கு தெரியாத என் பிரச்சனை என்னென்னு அப்படின்ற மாதிரி சொல்கிறான். ஏன் உங்களுக்கு நான் மட்டும்தான் ஸ்டூடெண்ட்டா? எவ்வளோ ஸ்டூடெண்ட் இருக்காங்கல்ல, எவ்வளோ பேர் இருந்தாலும் உன்ன மாதிரி அவங்கெல்லாம் வருவாங்களா? எத்தனை பேரை பார்க்குறோம், சில பேரை மட்டும்தானே விரும்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் லாஜிக்லாம் பேசுகிறான். எல்லாம் கரெக்டு தான்.
ஆனால் இது வந்து எத்திக்ஸ் கிடையாது. உங்களை நம்பி வந்த ஸ்டூடெண்ட்டை நீங்கள் எப்படியெல்லாம் பண்ணுறீங்க, மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள், இதெல்லாம் சரின்னு உங்களுக்கு படுதா அப்படின்ற மாதிரி. என்ன திடீர்னு மனசாட்சி அது இதெல்லாம் பற்றி பேசுகிற அப்படின்ற மாதிரி இப்படி ரெண்டு பேருக்குள்ளே இப்படி வாக்குவாதம் ஆகி போகுது. உன்ன மாதிரி திறமையான பொண்ணுங்கள்லாம் தன்னுடைய சுயநலந்தான் பெருசு அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பெரிய வாய்ப்புகளெல்லாம் உதறி தள்ளிட்டு கல்யாணம், குடும்பம், லொட்டு லொசுக்குன்னு இப்படி போயிட்டு செட்டில் ஆகிடுறீங்க. இதனால் உங்கள் கேரியர் மட்டும் இல்லை, நீங்கள் வந்து இன்னும் பல பெண்களுக்கு ரோல் மாடலாக இருக்க முடியும். அதையெல்லாம் நீங்கள் குழி தோண்டி புதைக்கிறீங்க. இந்த மாதிரி யாராவது ஒருத்தர் பேர் சொல்கிற மாதிரி ஒரு பத்து பேர் வந்தால் அதை பார்த்துன்னு ஒரு நூறு பேர் வருவாங்க அப்படின்ற மாதிரி இவன் பிலாசபிக்கலாக பேசுகிறான். உங்களை மாதிரி ட்ரெயினர் இருந்தால் யார் தான் இருக்க முடியும்? அவங்க போனவங்கெல்லாம் கல்யாணம், குடும்பம், சென்டிமெண்ட்டுன்னெலாம் பார்த்தெல்லாம் போயிருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக உங்களை மாதிரி மோசமான ட்ரெயினரை பார்த்து தான் இந்த ஃபோர்ஸே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிட்டுருப்பாங்க. அதை நீங்கள் மாற்றி முலாம் பூசி என்கிட்ட சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ சொல்கிறா. இப்போ இந்த நேரம் பார்த்து வீட்டில் இருந்து அவங்க அம்மா கால் பண்ணுறாங்க. கால் பண்ணிட்டு கட் பண்ணுறா. இவன் வந்து அவனுடைய புடியில் ரொம்ப பிடிவாதமாக இருக்கான். இந்த பாரு, என் கூட வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் என் கூட காண்டாக்டில் இருந்திருக்காங்க, இன்னமும் கூட நிறைய பேர் காண்டாக்டில் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி இவன் பேசிகிட்டு இருக்கும்போது மறுபடியும் வீட்டில் இருந்து கால் வருது. அவங்க அம்மா கால் பண்ணுறாங்க. மறுபடியும் கட் பண்ணுறா. இவன் வந்து விடாப்பிடியாக இப்போ வந்து அவங்க அம்மா, என்னம்மா எப்படி இருக்க, என்ன சாப்பிட்டியா கொண்டியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இவ இருந்த மூடில் இப்போ எதுக்கு தேவையில்லாமல் ஃபோன் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நான் என்ன ட்ரைனிங் தானே வந்திருக்கேன், கோர்ஸுக்கு இதுக்கு தானே காம்படிஷனுக்கு தானே வந்திருக்கேன், அதுக்குள்ளே நூறு முறை எதுக்கு ஃபோன் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி கொஞ்சம் எரிச்சலாகவே பேசுகிறா. இவன் மேலே உள்ள கோவத்தை பாவம் அவங்க அம்மா மேலே காட்டுறா. சரி, எதுக்கு இப்போ இவ்வளோ கோவப்படுறேன்னு, என்ன கேட்டேன் உன்னை அப்படின்ற மாதிரி பாவம் அவங்க சரி நான் வச்சிட்றேம்மா அப்படின்ட்டு வச்சுட்டாங்க.
இப்போ வந்து இவன் இவனுடைய பிடியில் வர வந்து ரொம்ப பிடிவாதமாக இருக்கான். இந்த பாரு, எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என் கூட காண்டாக்டில் இருந்திருக்காங்க, இப்போவும் இருக்க தான் செய்கிறாங்க. அவங்களாம் மேரேஜ் ஆகி பெரிய லெவலில் இருந்தால் கூட இப்போ கூட என்கிட்ட காண்டாக்டில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸு நிறைய பேர், ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸு நிறைய பேர் இருக்காங்க. பட்டு அவங்களோடலாம் நீ பெரிய பேரழகின்லாம் நான் சொல்ல வரல. என்னன்னு தெரியல, உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உன்னை வந்து என்னால் மறக்க முடியல, அதனால தான் சொல்கிறேன், நீ இந்த மேரேஜை வந்து ட்ராப் பண்ணிடு. ட்ராப் பண்ணிட்டேன்னா நான் நீ ஆசைப்படுற மாதிரி உன்னை வாழ வைக்க வேண்டியது என் பொறுப்பு அப்படின்ற மாதிரி இவன் விடாப்பிடியாக நிற்கிறான். அவள் வந்து சரி இவன்கிட்ட இப்படி பேசினா சரியாக வராது அப்படின்ற மாதிரி அவள் கேரக்டரை கொஞ்சம் மாற்றி, சரி இவன் ரூட்லேயே போய் தான் இவனை அடிக்கணும் அப்படின்ற மாதிரி அவள் மைண்டில் ஓடிக்கிட்டுருக்கு. அவள் மொபைலை பார்க்குற மாதிரி யோசிக்கிறான். யோசிச்சுட்டு, நீங்கள் வந்து இதே டைலாக்கை எத்தனை பொண்ணுங்கள்ட்ட சொல்லிகிட்ருப்பீங்க, நான் உங்களுக்கு என்ன தப்பு பண்ணேன், எனக்கு ஏன் தான் அந்த ஃபோர்ஸு மேலே ஆசை வந்ததோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நொந்து போகிறான். இப்போ வந்து இவ, நீ நல்லா யோசி, இந்த மேரேஜ் இப்போ உனக்கு வேணாம், உடனே ட்ராப் பண்ணு, நான் வந்து உன்னை பெரிய லெவலுக்கு நான் எடுத்துகிட்டு போகிறேன், நீ வந்து நான் சொல்கிறத மட்டும் கேட்டுக்கிட்டு இருந்தீன்னா மட்டும் போதும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து கன்வின்ஸ் பண்ண முயற்சி பண்ணுறான். இப்போ வந்து இவ கொஞ்சம் ஹார்ஸாகவே அவனை மூவ் பண்ணுறதுன்னு பிளான் பண்ணிட்டான். இதை பாருங்கள், நீங்கள் வந்து என்னை ஃபோர்ஸ் பண்ணி என்னை வந்து உங்கள் கூட படுக்க வைக்கலை, எனக்கும் அதில் விருப்பம் இருந்தது, அதனால் மட்டும்தான் நான் உங்கள் கூட அப்பப்போ தங்கினேன். எனக்கு மட்டும் விருப்பம் இல்லாமல் இருந்திருந்தால் உங்கள் கூட நான் ஒரு நாள் கூட தங்கியிருக்க மாட்டேன், உங்கள் கூட இவ்வளோ க்ளோஸாலாம் நான் பழகியிருக்கவும் மாட்டேன். இதில் வந்து எனக்கும் விருப்பம் இருந்ததுனால மட்டும்தான் உங்கள் விருப்பம் நிறைவேறிச்சு. அதை விட்டுட்டு ஏதோ நீங்கள் வந்து என்னை வளைச்சிட்டிங்க, நீங்கள் வந்து என்னை ஓகே பண்ணிட்டீங்க, என்னை வந்து மடியில் உழ வச்சுட்டீங்க அப்படின்ற மாதிரிலாம் நீங்கள் கற்பனை பண்ணிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த மேரேஜ் வந்து நானே விருப்பப்பட்டு ஏற்றுக்கிட்ட ஒரு மேரேஜ். மேரேஜெல்லாம் ட்ராப் பண்ண முடியாது. நீங்கள் வந்து உங்கள் மனசை மாற்றிக்கிறது நல்லது. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் உங்கள் மற்ற ஸ்டூடெண்ட்ஸு மாதிரி நான் வந்து வேறு வழி இல்லாமல் உங்கள் கூட திரும்ப திரும்ப வந்து ஸ்டே பண்ணுவேன்னு மட்டும் நினைக்காதீங்க. அத்தனை மீடியாவையும் கூப்பிட்டு வச்சு காரி மூஞ்சில் துப்புற அளவுக்கு பண்ணிடுவேன். மற்ற பொண்ணுங்க மாதிரி நான் இல்லை, நான் கொஞ்சம் வித்தியாசமானவன். கௌரவத்தையும் உத்தியோகத்தையும் புத்திசாலித்தனமாக காப்பாற்றிக்குவீங்கன்னு நான் நம்புகிறேன்.